கடன் பிரச்சனை நோய் பிரச்சனை உடலில் ஏற்பட்ட துன்பங்கள் உற்றார் உறவினர்கள் ஏற்பட்ட பெரிய பெரிய உற்றார் உறவினரிடம் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுலாம் நீங்கள் போதும் நான் சொல்லுவோம் பொன்னவன் மன்னவன் என்று சொல்லக்கூடிய காலங்களில் உங்கள் பொன்பொருள் ஆடை ஆபரணங்கள் சேரக்கூடிய காலமும் சுப நிகழ்வுகள் கிடைக்கக்கூடிய காலமாகவும் கடன் பிரச்சனைகள் அதாவது நோ கடன் பிரச்சனை கண்டிப்பாக தீருங்க டெஃபினெட்லியாக சொல்கிறேன் இந்த ஓராண்டு முடிவதற்குள் உங்களுக்கு நல்ல ஒரு நிகழ்வுகள் கிடைக்க தான் போதும் நல்ல ஒரு குட் ஆஃபர் நேரம் தான் நம்மளுக்கு வாழ்வில் நம்மளுக்கு கிடைத்த பாக்கியம் இந்த குருவின் பார்வை குரு அமர்ந்திருக்கும் இடம் என்பது சின்ன சின்ன சஞ்சலவுகள் குழந்தைகள் மூலிமா நம்மளுக்கு தொந்தரவுகள் வரும் நான் இல்லைன்னு சொல்லலை இருந்தாலும் பரவாயில்லை ஆலய தரிசனங்கள் நேயர்களுக்கு உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்து கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால் ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் சித்திரை பதினெட்டு அன்று நடைபெறும் மகா குரு பயிற்சி பலாபலங்களை பார்ப்போம் வாருங்கள் எனது அன்புள்ளம் கொண்ட மகர ராசி நேயர்களே உள்ளம் அது தெளிவானால் உனது உறக்கம் கூட வராதான் நாம் எதெதையோ தேடிகின்றிருக்கோம் உள்ளத்தில் நிறைய தெளிவில்லாமல் உறக்கம் கூட மறந்து போச்சு உறங்கறது கூட மறந்துட்டோம் நம்ம எதுவோ அதுவாக வந்தால் தான் தூக்கத்தை தூங்குகிறோம் இல்லைனா தூக்கமின்மை என்பதை நாம் எழுந்து பல நாளாயிச்சல்லவா ரொம்ப கடுமையான தாக்கத்தை அனுபவிச்சோன்னு நீங்களும் ஒருவர் தான் இருந்தாலும் பரவாயில்லை ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் உங்கள் வாழ்வில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் இந்த மகா குருபெயர்ச்சி என்று தான் எடுத்துக்கணும் அது மகா விட உங்களுக்கு குபேர குருபெயர்ச்சி தான் சொல்லணும் முக்கியமாக விட பெரிய சிறப்பு தான் சொல்லலாம் இதுவரை இல்லாதிருந்த வந்த பாக்கியம் பகவான் பன்னிரெண்டு ஆண்டுக்கு தான் அந்த ஒன்பதாம் பாவகத்தால் நம்மளை பார்ப்பார் நம்ம ராசிக்கு அவர் பனிரெண்டாம் அதிபதியும் கூட மூன்றாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய ராசி குரு பகவான் அவரே இதுவரை இருந்து நாலாம் இடத்தில் அமர்ந்திருந்து செலிய தின்னம்ப சின்ன சின்ன துன்பங்கள் கொடுத்திருந்தார் இப்போ ஐந்தாம் இடத்துக்கு என்று சொல்லக்கூடிய புண்ணியத்துக்கு இடம்பெயரக்கூடிய காலம் வந்துவிட்டது ரிஷபத்துக்கு வந்திருக்கார் ஐயா மிகவும் சிறப்பென்று தான் சொல்லணும் ஒரே வார்த்தை சொல்லப்போனால் அவருடைய ஒன்பதாம் பார்வையாக முதல்ல உங்கள் ராசியை முதல்ல பார்க்குறாரு ஐயா சிறப்பு பார்வையால் முதல்ல உங்களுடைய பார்வை துன்பங்கள் அனைத்தும் விலகும் என்று தான் கொடுத்துருக்கான் முதல்ல அவருடைய பார்வைக்கு தான் பலாபலம் அதிகம் ஸ்தானபலம் என்பது உண்டு நான் இல்லைன்னு சொல்லலை இருந்தாலும் அவருடைய தன்மைக்கும் அந்த ஒரு காலகட்டம் என்று சொல்கிறோம் இல்லை அது ஒரு சிறப்பான ஒரு பார்வை ஒன்பதாம் பார்வையால் பார்க்கப்படும் பொழுது நம்மளது அனைத்து விதமான துன்பங்களும் தோஷங்களும் நிவர்த்தி அடையும் இதுவரை பட்டிருந்த துன்பங்களுக்கு ஒரு முடிவு என்றால் இதுமேல் அந்த மகர ராசிக்காரங்க இனிமேல் பின்பக்கம் போக மாட்டாங்க சாமி வீடு கட்டிட்டேன் லோனை கட்டிட்டேன் எல்லாத்தையும் கட்டிவிட்டால் லோனுக்கு என்னென்னு தெரியல இப்போ கடனை கட்ட முடியல சுவாமி வீட்டெல்லாம் கட்டிட்டேன் பட்டு கடனை கட்ட முடியாத சூழ்நிலையில் நம்ம மாட்டிகிட்ருக்கோம் எல்லாம் நடந்துச்சு நான் இல்லைன்னு சொல்லலை என்னென்னா லோன் கட்ட முடியாத ஒரு சூழ்நிலை இனிமேல் அதை கட்டக்கூடிய காலமாக வருகிறது அதுக்கு வேலை வாய்ப்பெல்லாம் இழந்துட்டேன் ஐயா நான் தேவையில்லாத விஷயத்துக்கெலாம் நான் பணத்தை போட்டு முதல்ல போட்டு நிறுத்துட்டேன் சின்ன சின்ன ஆசைக்கெல்லாம் ஆசைப்பட்டு தேவையில்லாத விஷயத்தில் போய் மாட்டிட்டேன் பெருந்தொகையெல்லாம் மாட்டி நிற்குது சுவாமி விவசாயம் பண்ணலான்னு பார்த்தேன் விவசாயம் கூட பண்ண முடியாத நிலைமையில் நிற்கிறான் ஐயா இனிமேல் ஒளிரக்கூடிய காலமே கண்டி பின்தங்கி போகக்கூடிய காலங்கள் கிடையாது சுவாமி பயப்படாதீங்க லாபஸ்தானத்தை அவருடைய பார்வை ஏழாம் பார்வையாக பார்க்குறாரு ஐயா போதியா ஐயா கடன் பிரச்சனை நோய் பிரச்சனை உடலில் ஏற்பட்ட துன்பங்கள் உற்றார் உறவினர்கள் ஏற்பட்ட பிரிவு உற்றார் உறவினரின் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுலாம் நீங்க போதும் பிள்ளைகள் நம்மளுக்காக துன்பத்தை கொடுத்துட்டாங்க என்ன பண்ணுறது வேற வழி கிடையாது குழந்தைங்களை நாம் பார்த்து தான் நாம் வாழ்ந்தாகணும் இந்த ஏழரை காலம் கடுமையானதல்லவா அந்த தாக்கத்தை நாம் எல்லோரும் அனுப்பிச்சு தான் வரணும் நானாக இருக்கப்பட்டாலும் அதுதான் நிலைமை அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும் யாராக இருக்கப்பட்டாலும் அந்த நிலைமை ஒன்று தான் நாம் செய்யக்கூடியதான் புண்ணியமாக இருந்தால் நம்மளுக்கு கர்மாவை நல்ல விதமாக கொடுப்பார் பகவானுடைய தன்மை குருவின் பார்வையால் நீங்கள் அனைத்தும் வெளில தான் போகிறீங்க உங்கள் செயலாக்கங்கள் எல்லாம் நல்லதாக அமையப்போகுது இனிமேல் தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலம் வந்து கொண்டே இருக்குது மகர ராசி இந்த ஓராண்டு காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முதல்ல உங்களுக்கு வெட்டி தாங்க திருப்பியும் பழையபடி நாம் எடுத்து வேலைக்கு போகலாம் நிமந்த நடை நேர்கொண்ட பார்வை அரசு உத்தியோகம் பெறக்கூடிய வாய்ப்புகள் ஏதேனும் இருந்திருந்தா மகர இந்த முறை அரசு உத்தியோகம் நம்மளுக்கு தட்டும் எக்ஸாம் எழுதிட்டு நான் பாஸ் பண்ணாமல் இருக்கேன் நானும் என்ன சொன்னேன் சீனியர் சிட்டிசனுங்கிற மாதிரி வயதே எனக்கு மூப்பு அடைஞ்சிரும்பலு சுவாமி அறுபது வயசாகிடுமாரி ரிட்டர்மெண்ட் செய் கண்டிப்பாக உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய காலமாக வருது வரைக்கும் வயது மூப்படை வந்தங்களா உடல்நிலையோடு காணப்பட்டிருப்பாங்க அந்த உடல் உபாதைகள் தீர்க்கக்கூடிய காலமாக இந்த காலம் அமைய போது சாணி எவ்வளவோ மாத்திரை சாப்பிட்டுட்டுருக்கேன் ஐயா சீனியர் சிட்டிசனுக்குன்னு சேர்த்து சொல்கிறேன் அறுபது வயதுக்கு அப்புறம் இந்த சனி பகவானுடைய தொல்லையால் நாம் ரொம்ப நோய் நொடியெலாம் பட்டிருப்போம் இந்த வீடியோஸ்லாம் பார்க்கும்போது இறைவன் சொன்னதாகவே நடித்துக் கொள்ளுங்கள் நான் ஒன்றும் இறைவன் கிடையாது இருந்தாலும் சொல்கிறேன் அவரால் நம்மளுக்கு எப்பொழுதெல்லாம் பார்க்கப்படுகின்றோரா அவர் குருவின் பார்வை கோடி நன்மை அல்லவா நோய் நொடிகள் விலகப் போகிறது முதல்ல நோய் இல்லாத நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் அல்லவா ஒரு மனுஷனுக்கு ஏன் இதை மட்டும் முதலே சொல்கிறான் செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை என்று சொன்னாங்க கேட்கணும் கேட்டறிதல் செல்வம் ரொம்ப முக்கியம் இதை கேட்டுக்கினாவே போதும் நல்ல ஒளி நம்மக்கிட்ட வருதுறான்னா அப்போவே தெரிஞ்சல நம்மளுக்கு நல்லது நடக்கப் போகிறதுன்றது நல்ல புத்துணிச்சோடு பேசுகிறேன் சுவாமி எனக்கு எதுவும் தடை கொடுக்கலை எனக்கு உடம்பே சரியில்லை தான் இருந்தால் கூட இந்த சூழ்நிலை நான் ஏன் குருவின் பார்வையோட பற்றி சொல்கிறேன் குரு பயிற்சி பலாபலங்கள் அந்தளவுக்கு நன்மையை தரும் அவரை பற்றி தான் சொல்லணும் குரு என்ற ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வணங்குங்கள் கண்டிப்பாக சொல்கிறேன் இறைவன் முருகப்பெருமான் குரு தட்சணாமூர்த்தி என்று சிவபெருமானை வணங்குங்க உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் அனைத்தும் விலகும் கந்த சஷ்டி கவசத்தை பாராயணம் செய்து பாருங்கள் இந்த சஷ்டி கவசம் உங்களுக்கு கவசமா இருந்து காப்பாற்றும் உங்கள் லாபஸ்தானத்தை நேரடி பார்வையாக பார்த்துட்டார் சாமி குரு பகவான் ஒன்றும் தொந்தரவு கிடையாது கேட்டது விலகும் கெட்டது விலகும் தொட்டது துலங்கும் என்று சொல்லக்கூடிய காலம் வருது என்னங்க இனிமேல் நன்மை தாங்க விடுங்க கெட்டது என்பது இனிமேல் கிடையாதுங்க நம்ம வாழ்வில் சந்தோஷமாக இருக்க போகிறேங்க பழையபடி நிமிர்ந்த நடை நேர்கொண்ட பார்வை ஆயா போகிறோம் இனிமேல் நீங்கள் எதுக்கு அஞ்ச மாட்டேங்க அது வேறு விஷயம் அடுத்ததாக நம்ம பார்வைக்கு ஐந்தாம் பார் அதாவது ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய அவர் ஐந்தாம் பார்வையாக பார்க்குறாருங்க பூர்வ புண்ணியம் பாக்கிஸ்தானம் வழுகுதுங்க நம்மளுக்கு அது வலுத்தாவே பெரிய விஷயம் இது ஒன்று போதுமல்லவா ஒரு மனிதனுக்கு இது வரைக்கும் கிடைக்காத பாக்கியம் பூர்வ புண்ணியம் பாகிஸ்தானை நம்மளுக்கு இல்லை பெற்றோர்களால் நம்மளுக்கு எந்த பாக்கியம் கிடைக்கல இருபத்தி ஏழு தலைமுறைகள் செய்த பாவ புண்ணியங்கள் நம்மளை சேர்ந்து தான் நாம் பிறப்பெடுத்துட்ருக்கோம் அதை தாண்டி தான் நாம் பிறந்துருக்கோம் இருபத்தேழு தலைவனுக்கு அப்புறம் தான் நாம் பிறக்க முடியும் இது ஒரு விதி கொடுத்துருக்காங்க அந்த தாண்டி அந்த புண்ணியங்கள் அனைத்தும் இப்பொழுது நம்மக்கிட்ட வந்து போகுதுங்க பூர்வ புண்ணிய பாக்கியஸ்தானம் வலுக்கப்போகுது குழந்தை பேர் இல்லாதவருக்கு குழந்தை பேர் கிட்டக்கூடிய காலம் மகர ராசியார் வரைக்கும் குழந்தை பேர் என்பது இல்லை என்று சொல்ல முடியாது அவ்வளோ சிறப்பு இறைவன் கொடுத்த பெரிய வரப்பிரசாத் இதுவரை இல்லாதிருந்தால் ஆண் மகவு பிறக்கக்கூடிய காலமாக அமையப்போகுது நல்ல குட் ஆஃபர் நம்மளுக்கு கிடைக்குது அதுவே பெரிய செல்வம் சந்தான சா பாக்கியம் பெரிய பாக்கியம் அல்லவா எத்தனையோ பேர் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்காங்க இறைவன் குருவின் பார்வை கிடைத்தால் நான் சொல்லணும் பொன்னவன் மன்னவன் என்று சொல்லக்கூடிய காலங்களில் உங்கள் பொன்பொருள் ஆடை ஆபரணங்கள் சேரக்கூடிய காலமும் சுப நிகழ்வுகள் கிடைக்கக்கூடிய காலமாகவும் கடன் பிரச்சனைகள் அதாவது இன்னும் கடன் பிரச்சனை கண்டிப்பாக தீருங்க டெஃபினட்லியாக சொல்கிறேன் இந்த ஓராண்டு முடிவதற்குள் உங்களுக்கு நல்ல ஒரு நிகழ்வுகள் கிடைக்க தான் போதும் தன்னம்பிக்கை முதல்ல வளருங்க நம்மளுக்கு நாமும் வாழ்க்கையில் ஜெயிச்சு வந்துருவோம் கண்டிப்பாக உண்டு ஜெயிக்கக்கூடிய காலம் வந்துக்கினே இருக்குதுங்க மனதில் உறுதி கண்டிப்பாக தான் போகுது முதல்ல முதல்ல மனசுனுக்கு முதல்ல உறுதி கிடைக்கும் அந்த தன்னம்பிக்கை உறுதி உள்ளம் உறுதியானோம் அந்த உறுதி உடைய நோய் நொடிகள் விலகக்கூடிய காலமாக போகிறது இன்பமும் துன்பமும் சில காலம் என்று சொன்னாங்கல்ல இனிமேல் நிரந்தரம் என்று சொல்லக்கூடிய வைப்பு தொகை நாம் வைக்க போறோம் பிக்சரில் ஒன்று போக போகிறோம் சாமி ஒரு ரூபாவை எடுத்து இனிமேல் நாம் வளர்கின்ற காலத்துக்கு ஏம்பா பிற்காலத்துக்கு நாம் சேர்த்து வைக்கணும் இப்போ அந்த நம்மளுக்கு அந்த லைன்லாம் கிடைச்சது ரொம்ப கடிச்சிச்சு தேவையில்லாத விஷயத்துக்கெலாம் நம்ம நோக்கம் நோக்கக்கூடாது பத்து ரூபாய் எடுத்தாலும் அதை சேர்த்து இனிமேல் சேவிங்ஸில் போட்டுடணும் ஃபிக்சரில் போடணும் நம்ம குழந்தைகளுக்கு இனிமேல் செலவினங்கள் செய்யக்கூடிய காலங்கள் அன்றைக்கி தேடக்கூடாதுங்க அன்றைக்கி தேவையில்லாத முயற்சியெலாம் நாம் ஈடுபட்டு ரிஸ்க்லாம் எடுத்துக்கூடாதுங்க இனிவரும் காலம் சுகம் என்பதை எழுதி கொள்ளுங்கள் மகர ராசிக்காரை இனிமேல் பின்பற்ற வேண்டியது எல்லாமே அதாவது ஃப்ரெஷ்னஸ்ஸாக அவர் வேலைக்கு போய் ஜாப்பு ரெடி பண்ணி பெரிய ப்ரொமோஷன் வாங்கி பெரிய கட்டிடம் ஒர்க்கு பெரிய ஃபீல்டு ஒர்க்கு இதெல்லாம் செய்யக்கூடிய காலம் அவங்கள பார்த்தோன்னா பெரிய பெரிய கனரக ஓட்டுநர் தான் மகர ராசிக்காரெலாம் எதுக்கு அஞ்சாதவர்கள் துணிந்தவர்கள் மிருகங்களை கட்டுப்படுத்தும் தன்மை உடையவர்கள் அவங்களாம் பெரிய பெரிய மந்த மிருகங்களாக இருந்தால் கூட அவங்கள கண்டாவே அஞ்சும் அப்படியே கொடிய மிருகங்கள் கூட மகர ராசியை பார்த்தாவே அஞ்சக்கூடிய காலம் இதெல்லாம் வந்து தனி தகுதி தனித்திறமை என்றே கொடுத்துருக்கான் பாம்புகள் கொடிய பாம்புகள் இவங்களை கண்டாவே சாதாரணமாக அப்படி சின்ன தனி பாம்பிராகிடும் நல்ல பாம்புலாம் பார்த்தா ராஜநாகமே இவங்கள பார்த்தா தனி ஆகிடும் சைலண்ட்டாக உள்ளே போடுவோம் நம்மளை பார்த்தோன்னா காளாங்குட்டியாக ராஜநகமேரம் நிற்கும் அவ்வளோ சிறப்பானது நம்ம ராஜெலாம் அந்த மாதிரி முன்னேற்றம் திருப்பவும் பழைய தன்னம்பிக்கையோடு வரப்போகிறாங்க கட்டுப்படுத்தும் தன்மை பழைய குரலோட அப்படின்ற ஒரு கம்பீரக் குரலாக வரும் எதையும் சந்திக்கக்கூடிய காலம் நல்ல ஒரு நிகழ்வுகள் நம்ம வாழ்வில் நடக்கப் போவதானா இப்போ இந்த காலத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள் நல்ல ஒரு குட் ஆஃபர் நேரம் தான் நம்மளுக்கு வாழ்வில் நம்மளுக்கு கிடைச்ச பாக்கியம் இந்த குருவின் பார்வை குரு அமர்ந்திருக்கும் இடம் என்பது சின்ன சின்ன சஞ்சலவுகள் குழந்தைகள் மூலிமா நம்மளுக்கு தொந்தரவுகள் வரும் நான் இல்லைன்னு சொல்லலை இருந்தாலும் பரவாயில்லை அவங்களே அதை திருத்திக் கொள்வார்கள் சற்று சஞ்சலம் தந்து திரும்பவும் நல்ல நிலைமைக்கு வந்துடுவாங்க சாமி பெற்றோரிடத்தில் கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக கவனிச்சுக்கணும் அவங்கள பெற்றவர்களும் நம்ம பெரியவர்களையும் நாம் கவனித்துக் கொள்ள வேண்டும் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் மேன்மை தரக்கூடிய நிகழ்வு எல்லாமே நடந்துட்டுருக்கும் பாவம் மகர ராசிலாம் ரொம்ப துயரத்திலையும் துன்பத்திலையும் எல்லாத்தையும் கடந்துட்ட சாமி இழப்பதற்கு ஒன்றுமில்லை உயரை தவிர அப்படின்னு தான் சொல்லுவாங்க ரொம்ப கஷ்டம் தனுசு ராசி மகர ராசி இழப்பதற்கு ஒன்றுமில்லை உயரை தவிர அப்படி தான் சொல்கிற தான் இருக்குது சொக்கா மட்டும்தாங்க போட்டிருக்கோம் உள்ளே எதுவுமே கிடையாதுங்க கிட்னி மொத்தம் எடுத்துட்டாங்க மொத்தம் இதெங்க இதையும் எதுவுமே கிடையாதுங்க அந்த மாதிரி ஒரு கடினமான சூழ்நிலையை அந்த தன்னம்பிக்கை ஐயா இனிமேல் அதெல்லாம் எல்லாமே இருக்கக்கூடியலாம் தெரியும் எல்லாமே புத்துணர்ச்சி பெறப்போகுது ரத்தம் பழைய ரத்தம் இளமை இருந்து என்ன ஏற்படுதோ அந்த ரத்தம் நம்ம உடம்புல உற்பத்தி தரவும் இந்த குருபெயர்ச்சி மகா குருபெயர்ச்சி என்றால் அது ரொம்ப சிறப்பாக இருக்கும் குபேர குரு என்று தான் சொல்லணும் சாமி மகர பொறுத்த வரைக்கும் துன்பங்களும் துயரங்களும் நீக்கி மனிதன் நல்ல ஒரு நடத்தமைக்கும் நல்ல ஒரு நிலைமைக்கும் வரப்போகிறான் இந்த ஆறுதலார வார்த்தைகள் கண்டிப்பாக முதல்ல போய் சேரட்டும் அந்த மக்களுக்கிட்ட முதல்ல செல்வம் சேருதோ இல்லையா அந்த ஆறுதலான வார்த்தை நம்மக்கிட்ட போய் சேரணும் நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான் இல்லை ஐயா பத்து பேர் இருக்கான் அவன் ஹெல்ப் பண்ணலனா அப்பாற்பட்ட விஷயம் இருந்தால் கூட சாமி நான் உனக்காக நாங்கள் சாமி நான் காப்பாற்றுறேன் சாமின்னு சொல்கிறான் பாருங்கள் கூட்டத்தில் தவிரலாம் மாடி நேரம் அடிக்கிறாங்கன்னா பத்து பேர் நாங்கள் காரை சாமி உன்னை காப்பாற்றுக்கு அந்த பத்து பேரில் ஒரு ஆள் சொல்கிறாங்க அதுவே பெரிய தன்னம்பிக்கை அந்த வீடியோவை வந்து சேரட்டும் உங்களுக்கு அந்த தன்னம்பிக்கை முதல்ல கிடைக்கட்டும் நாம் எடுத்து செஞ்சிடலாம் தூண்டுதல் தான் தேவைங்க ஒரு மனுஷனுக்கு விளக்கெறியறதுக்கு தூண்டுதல் அது தூண்டிக்கினே இருந்தால் தான் அந்த விளக்கு எரியும் கீழே டவுன் பண்ணுறவனுக்கு தான் அந்த வெளிச்சத்தை கொடுக்கணும் இருளில் இருக்கிறவனுக்கு தாங்க வெளிச்சம் தேவை சூரிய வெளிச்சதுங்கிறத்துக்கு டார்ச் தேவை தன்னம்பிக்கையோட வாழ்வில் வெற்றி பெறக்கூடிய காலம் வந்து கொண்டிருப்பது மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானை வழிபடவும் மகாவிஷ்ணு என்று சொல்லக்கூடிய ஓம் நமோ லக்ஷ்மி நாராயணாய இந்த மகர ராசிக்காரங்க ஒரு முறை ஸ்ரீரங்கம் சென்று வருக அரங்கநாத பெருமானை தழுவி விட்டு வரும்பொழுது உங்கள் துன்பங்கள் அனைத்தும் விலகும் நன்றி வணக்கம்